வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஆட்டத்தில் பெரும் திருப்பம், அதிமுகவின் வழக்கில் மகிழ்ச்சியான ஓபிஎஸ் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்பொழுது அதிமுகவின் வழக்கு என்னதான் ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா நிலுவையில் தான் இருக்குங்க. எதுவும் ஆகலை, அப்படியே நிலுவையில் தான் இருக்குது. இறுதிக்கட்ட தீர்ப்பு எப்போ தான் வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் தான் வந்து தொண்டர்களும் முக்கிய புள்ளிகளும் எடப்பாடி தரப்பும் ஓபிஎஸ் தரப்பும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் ஏன் நிலுவையில் இருக்குது, என்னதான் காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு தேர்தல் வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கான முடிவுகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வழக்கு காத்திருக்கிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி தான் வந்து வாக்கு எண்ணிக்கை வந்து எண்ணப்பட்டு அன்றைக்கி தான் வந்து தேர்தல் முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கும் எந்த ஒரு சூழலில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதன் பிறகு தான் வந்து இந்த ஒரு வழக்கை வந்து விசாரணை செய்யணும் அப்படின்றது இரு தரப்பினர்களுடைய வந்து பார்த்திங்கன்னா கருத்துக்களாக இருக்கிறதுனால அவர்களுடைய கருத்துக்களை ஏற்ற உச்சநீதிமன்றம் தற்பொழுது அதன் போல் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் இந்த ஒரு வழக்கில் மேலும் திருப்பம் ஏதாவது ஏற்படுமா? அதாவது ஜூலை 11ஆம் தேதி நடைபெற்ற பொதுக்குழுவின் மூலமாக நீக்கப்பட்டிருக்கும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது பொதுக்குழு மூலமாக இடைக்கால பொதுச் செயலாளராக ஆகி அதன் பிறகு பொதுச் செயலாளர் பதவியில் அமர்ந்திருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு வழக்கில் நாங்கள் இந்த ஒரு இறுதிக்கட்ட தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஓ பன்னீர்செல்வம் ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்க, அதாவது என்னவென்றால் பொதுக்குழு செல்லும், பொதுக்குழுவில் ஏற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லும் என்று ஒரு பக்கம் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் மாறி மாறி தீர்ப்புகளை சொல்லி கொண்டிருக்க, இதையெல்லாம் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது செல்லாத தீர்ப்பு, அப்படி இப்படி என்று ஓபிஎஸ் தரப்பு கடும் எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். அதன் காரணமாக தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பெரும் விதத்தில் எங்களுக்கான நியாயம் கிடைக்கிற வரை நாங்கள் வெற்றி பெறுவோம், பல தோல்விகள் எங்களுக்கு கொடுத்தாலும் சரி, உண்மை உயர்வு நேர்மைக்காக நாங்கள் கண்டிப்பாக உழைப்போம், உழைப்பின் ஊதியமே உயர்வுதான் அப்படின்ற ஒரு கோட்பாட்டில் இருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்று ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு வழக்கில் பெரும் திருப்பமாக ஓபிஎஸ் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் மீண்டும் அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளராக செயல்படுவாரா? அதன் பிறகு தனக்கென ஒரு பெரும் விதத்தில் கூட்டத்தின் முன் அதிமுகவை நிலைநிறுத்துவாரா அப்படின்ற பலவிதமான கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. முதலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுர தொகுதியில் பெரும்பான்மையுடன் வெற்றியை பதிக்கப்பட வேண்டும். அதன் பிறகு எம்பி ஆகிட்ட பிறகு இந்த ஒரு வழக்கை தீவிரம் காட்டி தமக்கான ஆதாரங்களை மொத்தத்தையும் கிரியேட் செய்து அதன் பிறகு எடப்பாடிக்கு எதிராக பலவிதமான வாதங்களை முன்வைத்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை இந்த ஒரு தேர்தல் சமயத்தில் அவர் கொடுத்து இந்த ஒரு வழக்கிலும் வெற்றியை பெறலாம் என்பது ஒரு யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. அதனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதற்கான வேலைகளை தீவிரமாக இறங்கி வேலை பார்ப்பார் என்றும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்று நாம் பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் தெரியப்படும். மேலும் தற்சமயம் வரைக்கும் தேர்தல் முடிவு யாருக்கு சாதகமாக அமைகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல்லைக்கனை ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் நம்ம போடுற அரசியல் சார்ந்த காணொலிகளாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். நன்றி.